அல்லேலூயா. எழுதின சுவிசேஷ புஸ்தகம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் அதனுடைய எட்டாவது அதிகாரம் அதனுடைய ரெண்டாவது வசனம், மூன்றாவது வசனம், நான்காவது வசனம்.
அப்போது குஷ்டரோகி ஒருவன்
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் ஆ ம்
வந்து அவரைப் பணிந்து, ஆண்டவரே, உமக்குச் சித்தமானால் என்னைச் சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான்.
அல்லேலூயா அல்லேலூயா. போதும் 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 போதும். ஃபர்ஸ்ட் ரெண்டாவது வசனத்தை வாசித்தரலாம். அல்லேலூயா அல்லேலூயா. எல்லா வேதாகமத்தை எடுத்துட்டீங்களா? இங்க வசனம் சொல்லுகிறது. ஓகே, இதை ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி உங்ககிட்ட சொல்லிடுறேன். அல்லேலூயா, சத்தமா அல்லேலூயா. ஓகே, இயேசு மத்தேயு அஞ்சாவது அதிகாரம், ஆறாவது அதிகாரம், ஏழாவது அதிகாரம் வரைக்கும் மலை பிரசங்கம், எல்லா பிரசங்கத்தையும் முடிச்சுட்டு ஆண்டவர் சிட்டிக்குள்ள வராங்க. வரும்போது குஷ்டரோகியான ஒருவர், யாரு? அல்லேலூயா. குஷ்டரோகியான ஒருத்தர் ஆண்டவரிடத்துல வராங்க. வரும்போது அவர் கேட்ட ஒரு கேள்வி என்ன தெரியுமா? குஷ்டரோகியான ஒருவன் அவரை பணிந்து கொண்டு, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை உம்மால் ஆகும். அல்லேலூயா. ஆண்டவர் அதுக்கப்புறம் சொல்றாங்க, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்றாங்க? இங்க இங்க வசனத்துக்குள்ள வரலாம். குஷ்டரோகி ஆண்டவரிடத்தில் வந்தார். லேவியராகமும் எண்ணாகமும் உபாகமம் அப்படின்ற புஸ்தகத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, குஷ்டரோகி ஒருவனும் எங்க வரக்கூடாதுன்னா ஊருக்குள்ள. அல்லேலூயா அல்லேலூயா. அப்ப ஒதுக்கப்பட்ட வாழ்க்கை. எப்படிப்பட்ட வாழ்க்கை? குஷ்டரோகியா இருக்கிறவன் ஆலயத்துக்கு வரக்கூடாது. குஷ்டரோகியா இருக்கிறவன் எந்த விருந்து வீட்டுக்கும் வரக்கூடாது. குஷ்டரோகியா இருக்கிறவன் ஆலயத்திற்குள்ள வரக்கூடாது. குஷ்டரோகியா இருக்கிறவன் ஊருக்குள்ள வரக்கூடாது. குஷ்டரோகியா இருக்கிறவன் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு பாளையத்துக்கு புறமே என்ன பண்ணணும்? அல்லேலூயா. நம்ம ஊருக்கெல்லாம் ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையில தான் என்ன பண்ணணும்? குஷ்டரோகி இருக்கணும். குஷ்டரோகினா யாருன்னா உடம்பு ஃபுல்லாக புண்ணாக இருக்கும். அவர் யார்கிட்டையும் வரக்கூடாது. அவர் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வரணும். ஆசாரியன் இடத்துல வாரத்துக்கு ஒரு நாள் வந்து ஆசாரியனிடத்துல காட்டணும். ஆசாரியன் நல்லா இருக்கிறான்னு பார்த்தா ஓகே, இல்லை திரும்ப எங்கே தான் போகணும்? ஒரே ஒருத்தரை மட்டும்தான் பார்க்கணும். ஆசாரியனை மட்டும்தான் பார்க்கணும். வேற யாரும் என்ன பண்ண மாட்டோம்? அல்லேலூயா. குடும்பத்தால் ஒதுக்கப்பட்டவர், சபையால் ஒடுக்கப்பட்டவர், ஜாதியால் ஒடுக்கப்பட்டவர், ஜனத்தால் ஒடுக்கப்பட்டவர், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு குஷ்டரோகி. எல்லாவற்றையும் விட்டு இழந்து, நான் எல் என்ன ஆனாலும் சரி, என் வாழ்க்கையில் என்ன சம்பவம் நடந்தாலும் சரி, நான் கர்த்தரிடத்துல வருவேன், இயேசுவை பார்க்க வருவேன், நான் மரணமே வந்தாலும் சரி. குஷ்டரோகி ஆலயத்துக்குள்ளே வந்தார் இல்லை ஊருக்குள்ளே வந்தாருன்னு தெரிஞ்சால் அவரை கல்லெறிந்து கொல்லணும்னு வேதாகமம் சொல்லுது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இயேசுவினிடத்துல வந்து ஒரு கேள்வியை வைக்கிறார், உமக்கு சித்தமானா என்ன என்ன பண்ணுங்க?
அல்லேலூயா, அல்லேலூயா. சட்டம் தெரியுங்க, சட்டம் தெரியும், கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் தெரியும், எல்லாமே தெரியும். இருந்தாலும் கர்த்தரிடத்துல எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும்னு சொல்லி இந்த குஷ்டரோகி கர்த்தருடைய சமூகத்துல வரார். அல்லேலூயா. ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில, எல்லாராலும் புறக்க புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில, எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையில, பிள்ளைகள் இருக்காங்களான்னு தெரியாது, மனைவி இருக்கிறாங்களான்னு தெரியாது, அப்பா அம்மா இருக்காங்களான்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. வேதம் அதை குறித்து சொல்லலை. ஆனா நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன், ஒருவேளை அப்பா அம்மா இருந்திருக்கலாம், ஒருவேளை மனைவி இருந்திருக்கலாம், ஒருவேளை பிள்ளைகள் இருந்திருக்கலாம், யாருமே அவரை பார்க்க போக முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவருக்கு சாப்பாடு எப்படி தெரியுமா வரும்? யாராவது அந்த வழிப்போக்கராய் போறவங்க அங்க போய் ஒரு பொட்டலத்தை கொடுத்தா போதும், அதுதான் அவங்களுக்கு சாப்பாடு. அதை தவிர அவங்களுக்கு சாப்பாடு என்ன இல்லை, கிடையாது. ஒருவேளை யாராவது தான தர்மம் பண்றவங்களா இருந்தா அவங்க எடுத்துட்டு வந்து சாப்பாடு கொடுத்தா மட்டும்தான் சாப்பாடு. எத்தனை நாள் பட்னியில இருந்தாருன்னு தெரியாது, எத்தனை நாள் அந்த காயத்துக்கு மருந்து வச்சாருன்னு தெரியாது, எப்படி குணமாகும்னு ஒரு கேள்விக்குறியோடு இருக்கும்போது ஒரு செய்தியை கேள்விப்படுறார். இயேசு என்கிற நசரேயன் ஒருவர் இருக்கிறார், ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நொறுக்கப்பட்டவர்களுக்கும் அவர் தேவனா இருக்கிறார். அவர் இடத்துல வரும்போது அற்புதமும் அடையாளமும் நடக்குதுன்றதை இந்த குஷ்டரோகி காதுல கேட்டு எட்டாவது அதிகாரத்துல ஓடி வருகிறார். இயேசு எனக்கு அற்புதம் செய்யணும்னு. அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை கொன்று போட்டாலும் சரி, இந்த ஜனங்கள் என்னை கொன்று போட்டாலும் சரி, யார் எனக்கு எதிர்த்து நின்றாலும் சரி, இந்த ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருக்க இந்த குஷ்டரோகி கர்த்தருடைய சமூகத்துல வந்து பணிந்து சொல்றாரு. அங்க வசனம் தெளிவா சொல்லுகிறது, ரெண்டாவது வசனம், அவன் வந்து பணிந்து அவரை பணிந்து, ரெண்டாவது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். அந்த குஷ்டரோகி ஒருவன் வந்து அவர் பாதத்துல விழுந்து பணிந்து சொல்றாரு, ஆண்டவரே, ஆண்டவரே, உமக்கு சித்தமானா என்ன என்ன பண்ணுங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கணும்னா ஒடுக்கப்படுகிறவர்களுக்கும் தனிமையா இருக்கிறவர்களுக்கும் இல்லை சிறுமைப்பட்டவர்களுக்கும் அவர் தேவன். ஆமா, ஆனால் ஆனால் அர்ப்பணிக்கிற வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அர்ப்பணிப்பு அப்படின்ற ஒன்று இல்லைன்னா அவனுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இடத்துல இந்த இடத்துல குஷ்டரோகி ஒருவேளை இப்படி சொல்லியிருக்கலாம், உமக்கு சித்தமா இருந்தா செய்யுங்க, இல்லைன்னா நான் இப்படியே திரும்ப போறேன்னு கூட என்ன பண்ணியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். ஆனா இங்க ஒரு காரியத்தை அவர் தெளிவாய் செய்கிறார். இயேசுவின் இடத்துல வந்தால் கண்டிப்பாய் அற்புதம் தான். அல்லேலூயா. அதனால அவருடைய சமூகத்துல வந்து முழங்கால் படிடுறார், அர்ப்பணிப்போடு முழங்கால் படிடுறார். ஆண்டவரே, உமக்கு சித்தமானா என்ன என்ன பண்ணுங்க, சுத்தமாக்குங்கப்பா. உமக்கு சித்தமானா என் வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்கப்பா. உமக்கு சித்தமானா என் வாழ்க்கையில ஆண்டவரே மாற்றி தாங்கப்பா. உமக்கு சித்தமானா என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் மாறட்டும்பா. உமக்கு சித்தமானா என் குடும்ப சூழ்நிலை மாறட்டும்பா. உமக்கு சித்தமானா என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் மாறட்டும்னு சொன்னா மட்டும்தான் அல்லேலூயா. பிரச்சனை மாறும். அர்ப்பணித்தா மட்டும்தான் பிரச்சனை மாறும். அவரை பணிந்து கொண்டால் மட்டும்தான் பிரச்சனை மாறும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய நேரங்களில் நம்ம பண்ற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? ஜெபிக்கிறோம், ஆனா அர்ப்பணிப்பின் ஜெபம் என்ன பண்ணல? இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா. வேதத்துல சொல்லுகிறது, அநேகர் அநேக விதமாய் ஜெபம் செய்தார்கள். உபவாசத்தை குறித்து அநேகமாய் சொல்லுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல அநேக காரியமாய் வசனங்கள் சொல்லுகிறது ஜெபத்தை குறித்து. ஆனா நம்முடைய நாம் பண்ணுகிற ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்குது? அல்லேலூயா. அர்ப்பணிப்பின் ஜெபமா இருக்குதா, இல்ல நான் என்கிற ஜெபமா இருக்கா? அல்லேலூயா. நான் கேட்கிற கேள்வி புரியுதா? அல்லே நான் ஜெபிக்கிற ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமா இருக்கு? அர்ப்பணிப்பின் ஜெபமா இருக்கா, இல்ல நான் என்கிற ஜெபமா இருக்கா? அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டு பேர் கர்த்தருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் சொல்றாங்க, ரெண்டு பேர் ஜெபம் பண்ணாங்க. அதுல ஆயக்காரனும் பரிசேயன். பரிசேயன் எப்படி ஜெபம் பண்ணாரு? நான் உமக்காக இதை பண்ண, அதை பண்ண, இது செஞ்ச, அதை செஞ்சேன், உமக்காக இதை பண்ண, அதனால என் ஜெபத்தை நான் எதுக்கு கேட்கணும்? ஆண்டவர் கேட்கிற கேள்வி, நான் எதுக்கு? அல்லேலூயா. உலகத்தில் வசனம் சொல்லுகிறது, உலகத்துல ஒருத்தனுக்கு செய்யற நன்மை பத்து பேருக்கு முன்னாடி செஞ்சா அதோட பலன் இங்கேயே என்ன பண்ணிருச்சா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தானம் தர்மம் பண்ணுகிறதுல நம்ம முந்திக் கொள்ளணும்னு வசனம் சொல்லுகிறது. ஆனா பத்து பேருக்கு முன்னாடி தெரிகிற மாதிரி செஞ்சோன்னா அதோடைய நன்மை எங்கேயே முடிஞ்சிருதான்? அல்லேலூயா. வசனம் அப்படித்தானே சொல்லுகிறது, நான் எக்ஸ்ட்ரா எதுவும் சொல்லலை. அல்லேலூயா. வசனம் தெளிவா சொல்லுகிறது, நாம் ஜெபிக்கிற ஜெபம் அந்தரங்கமான ஜெபமா இருக்கணும். ஆயக்காரனா ஒருவன் அங்க ஜெபிக்கிறான், தன்னுடைய எல்லாருக்கும் மறைவான ஒரு இடத்துல போய் நின்றுட்டு சொல்றான், நான் பாவியான மனுஷன், என் மேல எப்படி இருங்க, கிருபையா இருங்கப்பா, நான் அக்கிரமம் செய்தவன், நான் பாவம் செய்தவன். ஒருவேளை யோபுவை போல ஜெபம் பண்ண பழகிக்கணும். ஒருவேளை நான் பாவம் செஞ்சிருந்தா, ஒருவேளை என் பிள்ளைகள் பாவம் செஞ்சிருந்தா. அல்லேலூயா, அல்லேலூயா. அநேகர் நம்ம பண்ற, பெற்றோராக இருக்கிற நம்ம பண்ற நிறைய தவறு என்ன தெரியுமா? பிள்ளைகள் ஒரு தவறு செஞ்சாங்கன்னு யாராவது ஒருத்தர் சொன்னா அதை நம்ம ஏற்றுக்க மாட்டோன்றோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா. அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். ஒருவேளை ஒருவேளை என் பையன் செஞ்சிருந்தா, ஒருவேளை என் குடும்பம் செஞ்சிருந்தா, ஒருவேளை. அல்லேலூயா. ஒடுக்கப்பட்டவர்களை குறித்து நான் பேசி கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. இங்க வசனம் தெளிவா சொல்லுகிறது, ஒருவேளை யோபு சொல்றார், ஒருவேளை என் பிள்ளை பாவம் செஞ்சிருந்தா என் பிள்ளை என்ன பண்ணுங்க, மன்னிச்சிருங்கப்பா. ஆயக்காரன் சொல்றான், நான் பாவியான மனுஷன். ஜபம் இப்படி தான் இருக்கணும். ஆனா இப்ப இருக்கிற ஜபம் எப்படி தெரியுமா மாறுது? நான் உமக்காக இதை செஞ்சிருக்கேன், நான் உமக்காக இதை கொடுத்துருக்கேன், நான் உமக்காக ஊழியத்துக்கு அதை செஞ்சிருக்கேன், ஆண்டவரே உமக்காக இவ்வளோ காரியத்தை பண்ணியிருக்கேன், என் குடும்பத்தை விட்டுருக்கேன், என் பிள்ளைகளை விட்டுருக்கேன், என் வேலையை விட்டுருக்கேன், ஆண்டவரே உமக்காக ஊழியத்துக்கு வந்திருக்கேன், ஏன்பா எனக்கு இந்த கஷ்டம்? ஒரு நாளும் சொல்லாதீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய ஜபம் எப்படிப்பட்டதா இருக்கணும்னா அர்ப்பணிப்புள்ள ஜபமா இருக்கணும். இந்த குஷ்டரோகி வந்து கர்த்தருடைய சமூகத்துல அர்ப்பணிப்போட கேட்கிறாங்க, அப்பா உமக்கு சித்தமானா. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப யோசித்து பாருங்க, இந்த வார்த்தையை கேட்டா ஒரு மனுஷன் கோவப்பட முடியுமா? அல்லேலூயா. ஒரு மனுஷனால எப்படிப்பா சொல்ல முடியும்? ஒரு வியாதியோடு இருக்கிறாரு, கஷ்டத்துல இருக்காரு, அநேக குடும்பத்தின் சூழ்நிலை எல்லாத்தாலும் ஒடுக்கப்பட்ட ஒரு மனுஷன் வந்து சொல்றாரு, அவருடைய இடத்துல பணிந்து கொண்டு, உமக்கு சித்தமானா. யாருக்கு சித்தமானா? ஆண்டவருக்கு விருப்பமா இருந்தா செய்யட்டும், இல்லைன்னா அது நடக்கும்போது. இதுதான் ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய ஒரு அறிவு. அல்லேலூயா. ஒரு ஜெபம். அல்லேலூயா. உமக்கு சித்தமானா இப்ப நடக்கட்டும், இல்ல அது எப்பனாலும் என்ன பண்ணட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய ஜெபம் இப்படிதான் இருக்கணுங்க, இப்படிதான் இருக்கணும். கர்த்தருடைய சமூகத்துல பணிந்து கொள்ளும் போது, கர்த்தருடைய சமூகத்துல வரும்போது நம்முடைய ஜெபம் இப்படிதான் இருக்கணும். கர்த்தரிடத்துல முழங்கால் படியும் போது இப்படிதான் இருக்கணும். உமக்கு சித்தமானா இப்ப நடக்கட்டும்பா, இல்லைன்னா அது நீர் எப்ப சித்தமா இருக்கோ அப்ப என் வாழ்க்கையில என்ன பண்ணட்டும். அல்லேலூயா. இப்ப நடந்தாலும் சந்தோஷம், இல்ல உமக்கு சித்தமான நேரத்துல நடந்தாலும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவர் கரத்துல கொடுங்க, அவர் அற்புதமாய் மாற்றி தருகிற தகப்பன். அல்லேலூயா. இந்த பாடல் அதுக்கு தான் ஆராதனை வேளையில பாடினேன். இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்துல இருக்கவே நான் ஆசை படுகிறேன். எல்லா மனுஷரால மிதிக்கப்பட்ட, எல்லா மனுஷரால தூஷிக்கப்பட்ட, எல்லா மனுஷரால உதறி தள்ளப்பட்ட, எல்லாரும் என்ன மண்ணென்று நினைச்சாங்க. இந்த மண்ணென்று என்ன பொன்னாக வணைய உங்க கரத்துல நான் என்ன பண்றேன்? அல்லேலூயா, அல்லேலு. கரத்துல கொடுங்க, அவர் கரத்துல கொடுத்தா அவர் அற்புதமாய் நடத்துகிற தகப்பன். அல்லேலூயா. இந்த குஷ்டரோகி அவருடைய கரத்துல கொடுக்கிறாரு. கொடுக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறாங்க, அதை அப்படியே தொடர்ச்சியா வாசிக்கும் போது நான் சொல்றேன் பாருங்க, நான்காவது வசனத்துல மூன்றாவது வசனத்துல இயேசு த கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு என்றார். உடனே அவன் குஷ்டரோகம் அவன் சுத்தமானான். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்களேன். எனக்கு சித்தம் இருக்கு, நீ என்ன பண்ணு, சுத்தமாகு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அர்ப்பணிப்புள்ள ஜெபமாய் இருந்தால் அந்த ஜெபத்திற்கு உடனடியாக கர்த்தர் பதில் தருகிற தேவன். அல்லேலூயா. ஒருவேளை அர்ப்பணிப்பின் ஜெபம் இல்லைன்னா கண்டிப்பா அந்த ஜெபம் என்ன பண்ணும்னா அது வீணாய் தான் போகும். அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்று விதமான இடத்தை குறித்து கர்த்தர் சொல்லுகிறாங்க. சில விதைகள் முள்ளுள்ள இடத்துல விதைக்கப்பட்டது, சில விதைகள் பாறையான இடத்துல விதைக்கப்பட்டது, சில விதைகள் வழி அருகே விதைக்கப்பட்டது, சில விதைகளோ நல்ல நிலத்துல. நம்ம எப்படிப்பட்ட ஜெபத்தை விதைக்கிறோம் அப்படின்றத நான் உங்களிடத்துல கேள்வி கேட்கிறேன். அல்லேலூயா. நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்கணும்னா நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட விதையா என்ன பண்ணணும், அந்த ஜெபமா இருக்கணும். அது ஒரு பணிவுள்ள ஜெபமா இருக்கணும். அந்த நிலத்துல இறங்கி விதைக்கும் போது அது பணிவோடு என்ன பண்ணணும், விதைக்கணும். அது கண்டிப்பா ஒரு நாள் முப்பது அறுபது நூறாய். அல்லேலூயா. அது வந்து வசனத்தை சில பேர் தவறாய் புரிந்து கொண்டீங்க. அது ஒருவேளை விதைச்சிட்டு அந்த முழு நிலமும் ஒருவேளை முப்பது, ஒருவேளை அறுபது, ஒருவேளை நூறு அப்படின்னு நினச்சிட்டீங்க. கிடையாது. ஒவ்வொரு நிலம் ஒவ்வொரு விதையும். அல்லேலூயா. வசனம் தெளிவாக சொல்லுறது, ஒவ்வொரு விதையும் முப்பதும் நூறும் அறுபதும். அல்லேலூயா. முப்பது அறுபது. ஒரு விதை ஒரு வேளை முப்பது கொடுக்கும், ஒரு விதை அறுபது கொடுக்கும், ஒரு விதை நமக்கு நஷ்டம் கிடையாது, நமக்கு ஆசீர்வாதம் தான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப விதைக்கிற நம்ம சரியாய் விதைக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. விதைக்கிற நம்ம தெளிவாய் விதைக்கணும். பணிவோடு என்ன பண்ணணும், அர்ப்பணிப்போட விதைக்கணும். அந்த விதைக்கும் போது கண்டிப்பா அதனுடைய பலன் எப்படி இருக்கும்னா முப்பது அறுபதும் நூறுமாய் பலன் கொடுக்கும். அல்லேலூயா. வசனத்துக்குள்ளே திரும்பிக் கொள்வோம். மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, இயேசு அவன் கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகுன்னு சொன்னார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சொஸ்தமானான். நான்காவது வசனம் சொல்லுகிறது, இயேசு அவனை நோக்கி இதை நீ ஒருவனுக்கும் அறியாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு, ஆயினும் இவைகளை சாட்சியாக நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பி. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒடுக்கப்பட்டவனுக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது. அவன் அர்ப்பணிப்போடு கர்த்தருடைய சமூகத்துல வந்து அந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டான். இந்த அற்புதம் ஒரு நாளும் வீணாக கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சொல்கிறது புரியுதா? ஆண்டவரிடத்துல வரோம், அது அற்புதம் நடக்குது. அந்த அற்புதம் என்ன ஆகக்கூடாது? ஒருவேளை இந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்ட இவன் ஒருவேளை குடும்பத்திற்குள்ள போயிருந்தா அந்த அற்புதத்தினால கண்டிப்பா அது தூசணமான வார்த்தையா இருந்திருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா ஆசாரியனிடத்துல காட்டாம ஒருவேளை இவரு ஆலயத்திற்குள்ளேயோ இல்லை குடும்பத்திற்குள்ளேயோ போயிருந்தா கண்டிப்பாக கல்லெறிந்து என்ன பண்ணியிருக்கணும்? கொன்று இருக்கணும். அங்கே ஆண்டவர் தெளிவாய் ஒரு புத்திமதியை சொல்கிறாங்க, எப்பா நீ என்ன பண்ணு, மோசேயின் கட்டளையின்படி நீ உன் வீட்டுக்கு போவாத, எங்கே போ, ஆசாரியனிடத்துல போய் உன்னை காண்பி. ஆசாரியன் நீ நல்லா இருக்கன்னு சொல்லுவான், கண்டிப்பாக சொல்லுவான். கண்டிப்பாக ஆசாரியன் உன்னை ஆசீர்வதிப்பான். கண்டிப்பாக ஆசீர்வாதம் ஆ- ஆசாரியன் உன்னை பார்த்து சொல்லுவான், நீ உன் வீட்டுக்கு போ அப்படின்னு என்ன பண்ணுவான், உன்னை கண்டிப்பாக சொல்லுவான். அவனிடத்துல ஒரு சர்டிபிகேட்டை வாங்கிக்கோ, அவனிடத்துல ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை வாங்கி கொண்டு நீ உன் குடும்பத்திற்குள்ள போய் சேரு, கண்டிப்பாக உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்குன்னு கர்த்தர் என்ன பண்ணியிருப்பாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அற்புதத்தை பெற்றுக்கொண்ட நாம் ஒருவரும் அர்ப்பணிப்போட கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபத்திற்கு பதில் பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் நம்ம எங்க தெரியுமா வரணும்? கர்த்தருடைய சமூகத்தில் ஆலயத்தில் வந்து சொல்லணும், ஆண்டவர் எனக்கு இந்த அற்புதத்தை செஞ்சாங்க, ஆண்டவர் என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செஞ்சாங்க, என் உயிரை பாதுகாத்தாங்க, என் பண தேவையை சந்தித்தாங்க, என் பிரயாணத்தில் கூட இருந்தாங்க, இதுக்கு தான் உங்களை சாட்சி சொல்லுங்க சொல்லுங்கன்னு வார வாரம் என்ன பண்றோம்? அல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தில் எழும்பி நின்று கர்த்தர் எனக்கு இந்த அற்புதத்தை செஞ்சாங்கன்னு என்ன பண்ணணும்? இவன் ஆசாரியனிடத்துல போய் தன்னை காண்பித்து அற்புதம் பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி இப்ப வீட்டுக்கு போன இவன் சும்மா இருக்க மாட்டான். இவன் கர்த்தர் தனக்கு செய்த அற்புதத்தை ஆயிரம் ஆயிரம் ஜனங்களுக்கு சொல்லி, கர்த்தர் எனக்கு இந்த ஒரு அற்புதத்தை செஞ்சாங்க, கர்த்தர் எனக்கு இந்த ஒரு அதிசயத்தை செஞ்சாங்கன்னு சொல்லி அநேகருக்கு சாட்சியுள்ள ஜீவியத்தை வாழ்ந்திருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னா கர்த்தர் உங்களையும் என்னையும் தெரிந்தெடுத்திருக்காங்க. அல்லேலூயா. நான் ஆரம்பத்தில் ஒரு கேள்வி கேட்டேன் தெரியுமா, ஏன் நம்மளை ஆண்டவர் தெரிந்தெடுத்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன் தெரியுமா? ஏன் தெரியுமா? இப்படிப்பட்ட அற்புதத்தையும் அடையாளத்தையும் ஆண்டவர் என் வாழ்க்கையில செஞ்சாங்கன்னு ஆயிரம் ஆயிரம் ஜனங்களுக்கு அறிவிக்க உங்களையும் என்னையும் ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்காங்க. அல்லேலூயா. ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருந்த நம்மளையோ, அநேகரால் ஒதுக்கப்பட்ட நிலைமையிலையோ, மிதிக்கப்பட்ட நிலைமையிலையோ, தூஷணமான வார்த்தைகள் நம்மளை பார்த்து பேசினவங்க மத்தியிலையோ கர்த்தர் இந்த நிலைமைக்கு கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. காரணம் ஏன் தெரியுமா? அநேக ஆயிர ஜனங்களுக்கு இயேசுவை அறிவிக்கும்படியாய். அல்லேலூயா, அல்லேலூயா. அர்ப்பணித்தால் அற்புதம் கண்டிப்பாய் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். அல்லேலூயா.